நான் இப்போ இந்த உதவி செய்ய வந்தேன். நானே இப்போ இப்போ ரெண்டு வீடியோவும் இல்லை, ஒரு வீடியோ செஞ்ச உடனே இவ்வளவு வஞ்சங்களை வச்சுக்கொண்டு நீங்க வாழ்றீங்களேடா. இந்த voice of Anushan, R J Tamizha இவங்களுக்கெல்லாம் எவ்வளோ பெரிய பிரச்சனையா இருக்கும். எஸ்கே பிளாக்ஸுக்கு சப்போர்ட், அப்போ எஸ்கே பிளாக்ஸுக்கு சப்போர்ட் பண்ணுறதுனால பேட்டி பாயும் ஒரு கள்ளன், காவாலி, ஆன்டிமாரை வந்து வச்சிருக்கிறான், காவாலி கள்ளன், காசை களவெடுக்கிறான், புலம்பெயர் தமிழர்கள் காசுகளை எடுக்கிறான். ஏனென்றால் பேட்டி பாய் வந்து எஸ்கே பிளாக்ஸ் சப்போர்ட்டர், பேட்டி பாய்க்கு வந்து எஸ்கே பிளாக்ஸ் தான் தலைவர் என்ற கதைகள் எல்லாம் தாண்டி
நம்ம வெளிநாட்டுல இருக்கிற முட்டா பசங்களுக்கு.
புலம்பெயர்ந்த தமிழர்களை நீங்க கேவலமா கதைக்காதீங்க. அவன் ஒரு கோல் ஒன்று வருது, ஒரு புது நம்பர்ல இருந்து. அப்போ ஸ்ரீலங்கா கோல் தான். அப்போ நான் உடனே ஆன்சர் பண்ணிட்டு ஓம் சொல்லுங்கன்னு சொன்னேன். நாங்கள் வந்து கரடியனார்லேருந்து கதைக்கிறோம் தம்பி. கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு ஃபஸ்ட்டாக போக்குல பெட்ரோல் இல்லை, எனக்கு வழி இல்லை, நான் அவங்க பக்கத்து வீட்டுக்காராக்களோட உடுப்பை வாங்கி அங்கே வாங்கி இங்கே வாங்கி ஒரு சென்டிமெண்ட்டை உருவாக்குறேன். சென்டிமெண்ட்டை உருவாக்கி கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு போயிட்டு உதவி செய்ய போகிறேன். உதவி செய்ய போக்குல வந்து இந்த வீடியோ பார்த்து எனக்கு வந்து இப்போ யாராவது ஒரு ஆள் வந்து பத்து லட்சம் அனுப்புவாங்க. நம்மளோட மக்கள் நம்மளோட மக்கள் கஷ்டப்படுறாங்க. அந்த கஷ்டத்தை பார்க்கறதுக்கு யாரோ ஒரு ஆள் போகிறாங்க, போய் அந்த உதவியை அந்த மக்களுக்கு எடுத்து கொடுக்குறாங்க. உங்களால் அந்த வேலை செய்ய இயலுது இல்லையே. இந்த யூடியூப்ல வந்து நீ காய்ச்சி இந்த வீடியோ போட்டிருக்கா, உனக்காக தான் இந்த கதை. அடுத்தது இப்போ இருக்கிறதுலேயே பெரிய ஒரு ஒரு கவலையான ஒரு விஷயம் என்னண்டா, யூடியூபரை யூடியூபரை போட்டு மட்டம் தட்டுறியடா. இருக்கிற இந்த இருக்கிற வீடியோ யூடியூப்ல இல்லை, யூடியூப்ல இருந்து தூக்கிட்டேன். என்ன காரணத்தினால தூக்கியிருக்கேன் என்றதை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவால் வந்த பிரச்சனையும் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். எப்படி பிளான் பண்றாங்கன்னு பாருங்களேன். அப்போ இப்படித்தானே கிருஷ்ணாவை நீங்கள் போட்டு வதைச்சிங்க, இப்படித்தானே கிருஷ்ணாவை போட்டு நீங்கள் இது செஞ்சீங்க. கிருஷ்ணாவை அரெஸ்ட் பண்ணது வேற ஏதோ ஒரு பிரச்சனைக்காக, ஆனால் கிருஷ்ணா இந்த பிரச்சனைக்காக தான் அரெஸ்ட் பண்ணாங்க, இந்த பிரச்சனைக்கு அரெஸ்ட் பண்ணாங்க. கிருஷ்ணாட்ட ஒன்பது கோடி இருக்குது, பத்து கோடி இருக்குது, இத்தனை கோடி ரூபாய்க்கு ஒரு யூடியூபர் எப்படி வரும், அப்படி இப்படின்னு சொல்லி தேவையில்லாத கதையெல்லாம் காய்ச்சி கிருஷ்ணாவை போட்டு முட்டைக்கு ஆ நாற்பத்தஞ்சு நாள் ஜெயிலுக்குள்ளே வச்சு என்னடா வருது இதால உங்களுக்கு லாபம்? என்ன இருக்கு இதால லாபம்? ஒரு லாபமும் இல்லை. Hi hello guys, welcome back to Batty Boys. இந்த வீடியோவில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், அதாவது இந்த உதவி செய்கிற வீடியோவால் எனக்கு வந்த பிரச்சனை, ரைட். நான் வந்து இந்த கஷ்டப்பட்டாக்களுக்கு வந்து உடுப்புகள் வந்து எடுத்து கொண்டு போய் கொடுக்க போகிறேன்னு சொல்லி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன் நான், குசான மலை என்று சொல்லி. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒரு மலை அடிவாரத்துக்கு கீழே வந்து கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு குடும்பங்கள் வந்து வாழ்கிறாங்க. அவங்களுக்கு சாப்பாடு கூட வழி இல்லை, மிகவும் கஷ்டப்படுறாங்க என்று சொல்லி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன் நான். அந்த வீடியோ கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி அறநூறு வியூஸ் வந்து போயிட்டு, நான் கூட நினச்சி கூட பார்க்கல ஐயாயிரத்தி அறநூறு வியூஸ் போகும்னு சொல்லி. நான் அந்த வியூஸுக்காக போடலை. நான் போட்ட காரணம் வந்து இந்த மக்களோட கஷ்டம் வந்து எல்லாருக்கும் தெரியணும்.
என்று தான் இந்த வீடியோ வந்து போட்டேன்னா. அதோட வந்து இந்த மக்களுக்கு வந்து உடுப்புகளை கொண்டு கொடுத்த நான் அந்த உடுப்புகள் காணாமல் இருந்தது. அதனால இந்த வீடியோ பார்த்து யாராவது வேறு யாராவது உடுப்பு வந்து தருவாங்களா, தந்தா திரும்பவும் கொண்டு போயிட்டு அந்த அவங்களுக்கு கொண்டு போயிட்டு அந்த உடுப்பை வந்து கொடுக்கலாம்னு சொல்லி ஒரு ஆசையில் ஒரு அந்த ஏழை மக்களுக்கு ஒரு நன்மை கிடைக்கணுமென்ற ஒரு விருப்பத்தில் தான் அந்த வீடியோ வந்து நான் போட்டிருந்தேன். அப்போ இது போட்டு கிட்டத்தட்ட இப்போ மூன்று நாளாக இருக்கும். நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் என்கிட்ட கால் பண்ணி காய்ச்சிருந்தீங்க. அந்த வீடியோ பார்த்து எனக்கு ஒரு எங்கட நான் அடுத்த வீடியோவில் சொல்லியிருந்தேன், நான் எங்களோட கூலாவடி எங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஆட்களை வந்து உடுப்பு தந்திருந்தாங்க. அப்போ அந்த உடுப்பையும் நான் எடுத்து வச்சிருக்கேன், இன்னும் கொண்டு போய் கொடுக்கல, அது அப்படி இருக்குது. ரைட். அப்போ இந்த வீடியோ போட்டு ஒரு மூன்று நாள் தான் இருக்கும். இன்றைக்கு காலையில் வந்து நான் ஒரு பத்து மணி போல் இரவு ஃபுல்லாக வீடியோ எடிட் பண்ணது. அப்போ அந்த வேலை செஞ்சேன்னா காலையில் எழும்புறதுக்கு லேட் ஆகிடும். அப்போ இரவு காலையில் ஒரு பத்து மணிக்கு தான் எழும்புனேன் நான். காலையில் ஒரு பத்து மணிக்கு எழும்பிட்டு எழும்பிட்டு இருக்கிறேன்னு ஒரு கால் ஒன்று வருது, ஒரு புது நம்பர்லேருந்து. அப்போ ஸ்ரீலங்கா கோல் தான். அப்போ நான் உடனே ஆன்சர் பண்ணிவிட்டு ஓம் சொல்லுங்கன்னு சொன்னேன். நாங்கள் வந்து கரடியனார்லேருந்து கதைக்கிறோம் தம்பி, ஃபார்ம்லேருந்து கதைக்கிறோம்ட்டாங்க. அப்போ எனக்கு உடனே மீட்டரால் இவங்க யார் கதைக்கிறாங்கன்னு சொல்லி மீட்டரால் அப்போ நான் என்னண்ணா சொல்லுங்கண்ணான்னு சொல்லி கேட்டிருந்தேன். அப்போ உடனே சொல்லியிருந்தார் அந்த அண்ணா, தம்பி நீங்கள் அந்த ஹெல்பிங் வீடியோவுக்கு வந்து எடுத்திருந்தீங்க, அந்த ஹெல்பிங் வீடியோவில் வந்து நீங்கள் சொன்ன விஷயங்கள் எல்லாம் சரி, ஆனால் எங்களோட ஃபார்முக்குள்ளே நீங்கள் வந்து அந்த எங்களோட அந்த மெஷினரியை வீடியோ எடுத்து உங்களோட யூடியூப்பில் போட்டுறீங்க, ஸோ வந்து அந்த வீடியோ டெலிட் பண்ணுங்க என்று சொல்லி சொல்லியிருந்தேன். அப்போ நான் சொன்னேன், அண்ணா என்னண்ணா நான் புல ஒன்றும் செய்யலை தானேண்ணா, அது வந்து ஒரு புது விஷயத்தை வந்து நான் வந்து அந்த ஹெல்பிங் வீடியோ செய்யறதுக்காக வரும்போது அந்த உங்களோட வயலில் வந்து அந்த வயலில் புதுவிதமான ஒரு மிஷின் ஒரு டெக்னாலஜியை பாவிச்சு நீங்கள் வந்து அதை விதைக்கிறீங்கண்ணே. அப்போ அது எனக்கு ஒரு புது விஷயமா இருந்தது. அது என் வியூவர்ஸும் பார்க்கட்டும், சந்தோஷமாக பார்க்கட்டும், தெரியாதாக்கள் தெரிஞ்சு கொள்ளட்டும் என்று அந்த வயலில் இருந்த அந்த மிஷினை நான் ஒரு வீடியோ எடுத்தேன். எடுத்து இப்படி சொன்னேன், இப்படி பாருங்கள் மக்களே, இந்த மிஷினை பாருங்கள், இது இப்படி இப்படி தான் விதைக்கிறாங்க, இப்படி டெக்னாலஜி வளர்ந்துட்டு ஒரு எனக்கு ஒரு புது அனுபவம் இது என்று சொல்லி நான் போட்டிருந்தேன். அது சின்ன ஒரு ஷார்ட் வீடியோ. அப்போ வீடியோ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட நாற்பது நிமிஷங்களுக்கிட்ட வீடியோ வந்து இருக்குது. அதில் ஒரு நிமிஷமும் இந்த வீடியோ இருக்குமான்னு சொல்லி சொல்லல, ஒரு ஒரு செகண்ட் கணக்கு வீடியோ தான். அப்போ அந்த அண்ணா சொல்லியிருந்தார், அதை வந்து நீங்கள் டெலிட் பண்ணணும், மற்ற வீடியோலாம் விட்டுட்டு எங்கட அந்த துண்டமனை டெலிட் பண்ணிவிட்டு வீடியோ திரும்பி போஸ்ட் பண்ணுறேன்டா பண்ணுங்க என்று சொல்லி அவர் சொல்லிட்டு. ஆனால் அப்படி வந்து போஸ்ட் பண்ண இயலாது. ஏன்னு சொன்னால் இப்போ நான் வீடியோ அப்லோட் பண்ணி கிட்டத்தட்ட மூன்று நாள் ஆகிட்டு திரும்பி அந்த துண்டை வெட்டி போட்டு திரும்பி நான் வீடியோ வந்து போட இயலாது, உங்களுக்கே தெரியும் என்ன. அப்போ நான் சொன்னேன் சரி என்ன ஓகே என்று சொல்லிட்டு அந்த வீடியோ நான் டெலிட் பண்ணிட்டேன். அந்த வீடியோவை ஃபுல்லாக டெலிட் பண்ணிட்டேன். இப்போ இந்த வீடியோ இருக்காது என் யூடியூப் சேனலில். அதாவது மலை அடிவாரத்துக்கு கீழே இருக்கிற எழுபத்தஞ்சு குடும்பங்களுக்கு உதவி தேவை என்று போட்ட அந்த வீடியோ வந்து என் யூடியூப் தளத்தில் இல்லை. இனி அந்த வீடியோ நீங்களும் பார்க்க இயலாது. என்ன காரணம்னு சொன்னால் இந்த காரணத்தினால நான் டெலிட் பண்ணிட்டேன். இது என்னத்துக்காக நடந்துச்சு, இல்லாட்டி வேறு எதுவும் காரணங்கள் மூலமாக இந்த அண்ணா கால் பண்ணி எனக்கு டெலிட் பண்ணிடுறா என்ன விளக்கம்னு சொல்லி எனக்கு தெரியலை. அது அவங்களோட டிபார்ட்மெண்ட் விஷயம்ன்றனால அதை வந்து நாங்கள் வீடியோ மூலமாக காட்டுனது தவறு என்று சொன்ன சொல்லி அந்த அண்ணா சொன்னனால நான் டெலிட் பண்ணிட்டேன். இந்த பிரச்சனை இதோட முடிச்சு. இதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீடியோ டெலிட் பண்ணிவிட்டு ஒரு கொஞ்ச நேரத்தால் ஃபோனை நம்ம யூடியூப் பார்ப்போம் தானே, ஃபோனை எடுத்துகிட்டு யூடியூப் வந்து பார்த்து கொண்டு இருக்கிறேன். யூடியூப் பார்த்து கொண்டு இருக்கக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் அந்த இன்றைய காலையில் டீல் பண்ண வீடியோ இருக்கே, இந்த குசான மலைன்னு சொல்லி, இந்த மலையில அந்த தமிழ்லைன் இருக்கு, ஒருவேளை சாப்பாடு கூட இல்லை, சாப்பாடு கூட இல்லாமல் கஷ்டப்படும் மக்கள் என்ற இந்த தமிழ்லைன் இருக்குது நான் அந்த போட்ட வீடியோவில். அந்த தமிழ்லைன்ல ஒரு யூடியூபர் எடுத்து அதை போட்டு எனக்கு சும்மா கொள்ள கதை, சரியா சொல்லியா வேணுமினி பெரிய பெரிய கதை எனக்கு, ரைட் ஓகே என்று போட்டு நான் எனக்கு அந்த வீடியோ யாரும் அனுப்பல. நான் சும்மா ஸ்க்ரோல் பண்ணி போகக்குள்ள எந்த ஃபோட்டோவையே யூடியூப்ல இருக்குது என்னடாதுன்னு சொல்லி பார்த்தா ஒரு ப்ரோ ஒரு ஆள் வந்து என்னை பற்றி காய்ச்சிருக்கீங்க, ரைட் என்னடா அப்படி காய்ச்சிருக்கீங்கன்னு சொல்லி பார்த்தா அவர் வந்து சொல்கிற என்னடா, நான் வந்து இந்த கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு ஃபஸ்ட்டாக போக்குள்ள பெட்ரோல் இல்லை, எனக்கு வழி இல்லை, நான் அவங்களோட பக்கத்து வீட்டுக்காரங்களோட உடுப்பை வாங்கி அங்கே வாங்கி இங்கே வாங்கி ஒரு சென்டிமெண்ட்டை உருவாக்குறேன், சென்டிமெண்ட்டை உருவாக்கி கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு போயிட்டு உதவி செய்ய போகிறேன், உதவி செய்ய போக்குல வந்து இந்த வீடியோ பார்த்து எனக்கு வந்து இப்போ யாராவது ஒரு ஆள் வந்து பத்து லட்சம் ரூபா அனுப்புவாங்க, சாரி பதினஞ்சு லட்சம் ரூபா அனுப்புவாங்க, அந்த பதினஞ்சு லட்சம் ரூபாவில் அஞ்சு லட்சம் ரூபா உதவி செஞ்சுட்டு பத்து லட்சம் ரூபா எடுத்து நீ அடுத்த வீடியோவில் நான் கார் ஒன்று வாங்க போகிறேன், இப்படி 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 இப்படின்னு சொல்லி கதைக்கு மேலே கதை கட்டி கொண்டே இவர் போறார். சரியா, சரி ஓகே இவர் யாருன்னு சொல்லி போய் தேடி பார்த்தா இவர் இந்தியாவில் இருக்கிற ஒரு யூடியூபர், ரைட் இந்தியாவில் இருக்கிற ஒரு யூடியூபர். அப்போ இவர் வீடியோஸ் எல்லாம் எப்படி இருக்கு, எப்படிப்பட்ட வீடியோக்கள் என்று சொல்லி கீழே போய் பார்த்தா எல்லாரையும் பற்றி போ இந்த கழுவி ஊத்துறதான் இவர் யூடியூப்ல வேலையே. இவர் எல்லாரையும் பற்றி கழுவி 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 ஊற்றி கொண்டு அந்த அது பிரச்சனை இது பிரச்சனை, அவன் நல்லவன் இல்லை இவன் கெட்டவன் என்று சொல்லி கழுவி ஊற்றி கொண்டே இருக்கிறார்.
எந்த கதை என்னண்டா, சரியா? நான் இப்ப இந்த உதவி செய்ய வந்தேன் நானே. இப்ப இப்ப ரெண்டு வீடியோவும் இல்லை, ஒரு வீடியோ செஞ்ச உடனே இவ்வளவு வஞ்சங்களை வச்சுக்கொண்டு நீங்க வாழ்றீங்களேடா. இவ்வளவு வஞ்சங்களை என்னத்துக்கு? இவ்வளவு வன்மம் என்னத்துக்கு? நம்மட மக்கள் நம்மட மக்கள் கஷ்டப்படுறாங்க. அந்த கஷ்டத்தை பாக்குறதுக்கு யாரோ ஒரு ஆள் போறாங்க, போய் அந்த உதவியை அந்த மக்களுக்கு எடுத்து கொடுக்குறாங்க. உங்களால அந்த வேலை செய்ய இயலுது இல்லையே. இந்த யூடியூப்ல வந்து நீ காய்ச்சி இந்த வீடியோ போட்டிருக்கா, உனக்காக தான் இந்த கதை, ரைட்? என்ன பத்தி கதைச்சி போட்டிருக்கா, இந்த போட்டோ போட்டனால நான் உனக்கு ஒரு வீடியோ போடுறேன். நீ ஊரவனை பத்தி இருந்து கதைச்சு கொண்டிருக்கா, ஊரவனை பத்தி எல்லாரையும் புள்ள எல்லாரையும் பிரச்சனை அப்படி இப்படின்னு சொல்லி போட்டு கொண்டிருக்கா. ஒரு நேரமா நீ யோசிச்சியா வேற யாருக்கா நாங்கள் உதவி செய்வோம்? பதினாறாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கு அவனுக்கு, வேற யாருக்கா உதவி செய்வோம், இன்னொருத்தனை வளர்த்து விடுவோம் என்று சொல்லி ஒரு வேலையாவது நீ யோசிச்சிருப்பியா? இல்லை. உனக்கே இப்படி ஒரு வன்மம். அடுத்தது ஒரு விஷயத்தை கதைக்கு வரக்குள்ள வந்து தெளிவா வந்து நீ டீட்டெயில் எடுக்கல. நான் வந்து ஜஃப்னா யூடியூபர்னு சொல்லி என்ன வந்து நீ குறிச்சி விட்டுருக்கா, ரைட்? நான் ஒரு ஜஃப்னா யூடியூபர், ஜஃப்னா யூடியூபர் இன்னொரு ஆள் சிக்கியுள்ளாருன்னு, ரைட்? இந்த யூடியூப்ல வந்து எந்த லைஃப் ஸ்டைல், நான் எப்படி இருக்கிறேன், நான் என்ன செய்கிறேன், என்கிட்ட எவ்வளோ காசு இருக்கு, என்கிட்ட என்ன வாகனம் இருக்கு, நான் எந்த வாகனத்தில் போறேன், என் பர்ஸ்ல எவ்வளோ காசு இருக்கு என்றதை நான் சொல்ல வர காரணம் வந்து ஸ்டார்டிங் இருந்தே இந்த யூடியூப்பை நான் செஞ்சு கொண்டு போறேன். விளங்கிட்டா? இந்த யூடியூப்பை வந்து நான் ஸ்டார்டிங் இருந்தே செஞ்சு கொண்டு போறேன். அப்போ என் வியூவர்ஸுக்கு வந்து நான் உண்மையா இருக்கணும். என் வியூவர்ஸுக்கு நான் பொய் சொல்லக்கூடாது. என் வியூவர்ஸுக்கு வந்து எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். நான் ஒரு பர்ஸ் வாங்கியிருந்தா கூட ஜோய் பர்ஸ் ஒன்று வாங்கிட்டான்னு சொல்லி என் வியூவர்ஸுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா என் வியூவர்ஸால தானே நான் வளர்றேன், என் வியூவர்ஸால தானே எனக்கு வளர்ச்சி. நீங்கள் வீடியோ பார்க்கறதுனால தானே எந்த வீடியோ ஓடுது. ஸோ வந்து எனக்கு நாளைக்கு நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் என் வியூஸ்ட்ட நான் சொல்ல வேண்டிய கடமை. இதே போல வந்து இந்த வீடியோ ஏன் டீல் பண்ண நான் என்று சொல்லி சொல்ல வேண்டியது என் கடமை. அப்ப இப்படி நான் ஒரு ரெண்டு வீடியோ ஒரு வீடியோ வந்து செஞ்ச உடனே எனக்கு வந்து இப்படியான பிரச்சனைகள் இப்படியான பிரச்சனைகள் வந்து என்னை பயமுறுத்தாட்டி என்ன கழுத்தை புட்டிக்கு சேர்த்துக்குள்ள அமுத்தி இனிமேல் நீ வீடியோ போடக்கூடா என்ற அளவுக்கு மறைமுகமா பிரச்சனை படுத்துறீங்கண்டா. இந்த வாய்ஸ் ஆஃப் அனுசன், ஆர்ஜே தமிழா இவங்களுக்கெல்லாம் எவ்வளோ பெரிய பிரச்சனையா இருக்கும். இப்போ அவங்க வந்து ஃபுல்லாகவே பேக் வந்துட்டாங்கண்ணே. யூடியூப்பே வந்து நாங்கள் இனி செய்ய மாட்டோம், ஹெல்பிங் வீடியோ நாங்கள் செய்ய மாட்டோம், நாங்கள் வேறு வீடியோ செய்கிறோம், ஜோக் வீடியோ செய்கிறோம், சமைச்சு போடுறோம் என்று சொல்லி அவங்க பேக் வந்துட்டாங்க. ஏன் ஒரு வீடியோ போட்ட எனக்கே இவ்வளோ பிரச்சனைன்னு சொன்னால் அவங்க ஆயிரக்கணக்கான வீடியோக்கள் வந்து அப்லோட் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை வரும். ஆனால் ஒரு விஷயத்தை வந்து மறந்துடாங்க, இந்த பிரச்சனையால் நான் இந்த ஹெல்பிங் வீடியோ விட்டு நான் போக மாட்டேன். என்னென்னு சொன்னால் எனக்கு வந்து வெளிநாட்டில் இருக்கிறவங்க தான் காசு அனுப்பி நான் உதவி செய்யணும்னு சொல்லி எனக்கு நோக்கமும் இல்லை, ரைட்? நான் சொன்ன விஷயம் இதுதான். என்னால் என்ன ஏழுமோ அதை வந்து நான் செஞ்சு ஏழை மக்களுக்கு உதவி செய்யறதுக்கு நான் ரெடி.
விளங்கிட்டா? வெளிநாட்டுல இருந்து காசு தந்தா அந்த காசை அப்படியே கொண்டு கொடுத்து, இல்லாட்டி அந்த காசை எடுத்து ஏதாவது அவங்களுக்கு தேவையான சாமானை வேண்டி கொடுத்து ஏதோ செய்வேன். அப்படி எனக்கு வெளிநாட்டுல இருந்து நீங்க காசு அனுப்பலாட்டி என்னால ஏதோ வேண்டிய ஒரு வேலை, அதாவது உடுப்பு வாங்குவேன், ரைட், உடுப்பு வாங்கி கொடுப்பேன். ஒரு ஆளைக்கு சைக்கிள் இல்லைண்டா வேறு யாரும் சைக்கிள் வச்சிருப்பாங்க, பாவிச்ச சைக்கிள் இருக்கும், ரைட், அவங்கள போயிட்டு அந்த சைக்கிளை வாங்கி அங்கே கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி என்னால் ஏண்டிய அளவு நான் உதவி செஞ்சே ஆவேன். இது யாராலையும் தடுக்க இயலாது. இதை நீ வந்து இந்த வீடியோவையும் எடுத்து போடு, திருந்தாத யூடியூபர் என்ன நடந்தாலும் இவர் வந்து ஹெல்பிங் வீடியோ விட்டு போக மாட்டேறாம் என்று இதையும் அப்படியே வெட்டி உண்ட யூடியூப்ல போடு, ரைட். அடுத்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, இப்படி எல்லாம் வந்து நீ கதைக்கிறனாலையும் என்ன எனக்கு இப்படி நீ பழி வாங்குறனாலையும் மறைமுகமா கிருஷ்ணா அண்ணா கதைக்கிற. யூடியூபுக்கு வந்தேராம், யூடியூபுக்கு வாரக்கு போது சரியா கஷ்டப்பட்டா மோட்டோக்கில் போனா, அதுக்கு பிறகு கார் வாங்கினா, அதுக்கு பிறகு கை நிறைய நகையாம், கழுத்துல நகையாம் என்று சொல்லி மறைமுகமான கதை கிருஷ்ணானாக்கு ஏச்சி விழுது அந்த வீடியோவில். அந்த வீடியோவை நான் போட்டு வரேன்னு ஒருக்கா பாருங்க.
ஒண்ணுமே இல்லாம இருப்பாங்க. அப்புறம் மோதிரம் போட்டுக்குவாங்க, அப்புறம் செயின் போட்டுக்குவாங்க. திடீர்னு பைக்ல வந்துட்டு இருப்பாங்க, திடீர்னு கார்ல வந்துருவாங்க. வீடே இருக்காது, அப்புறம் திடீர்னு திரும்ப வீடு வந்துடும். ஏன் இவங்க மட்டும் வசதி ஆகிட்டே இருக்கிறாங்க?
அப்போ கிருஷ்ணானாக்கு வந்து ஃபுல் ஏச்சி விழுது அந்த வீடியோவில், ரைட். அப்போ ஒரு மனிதன் பிறந்ததுல இருந்து அப்படியே தானே இருக்கணும். நீ உண்ட அம்மாட வயிற்றுல பிறந்த நீ சின்ன வயசையா குழந்தை புள்ள குழந்தை பிள்ளையா நீ பிறந்த நீ கண் திறக்காத பவா இருந்த நீ இப்ப நீ வந்து இப்படி வளர்ந்துருக்க, கண்ணெல்லாம் திறந்திருக்கு, அறிவு இருக்கு, பெரிய கை இருக்கு, பெரிய கால் இருக்கு, பெரிய உடம்பு இருக்கு உனக்கு. ஏன் நீ குழந்தையா இருந்திருக்கலாமே? ஏன் நீ அப்படியே இருந்திருக்கலாமே? ஏன் நீ யூடியூப் செய்யணும்? அடுத்தது இருக்கிறதுலேயே பெரிய ஒரு ஒரு கவலையான ஒரு விஷயம் என்னண்டா, யூடியூபரை யூடியூபரை போட்டு மட்டம் தட்டுறியடா. வேற யாரும் கதைச்சிருந்தா நான் மனசார போயிருப்பேனா, சரி ஓகே தெரியாம அறியாம கதைக்கிறாங்கண்டி. ஆ ஒரு யூடியூப் செய்யற நீ ஒரு இன்னொரு யூடியூப் செய்யறவனை போட்டு மட்டம் தட்டி நீ பேசுறியே, இது வந்து சரியா? நீ நல்ல காலம் எனக்கு நீ கதைச்சது, நீ எனக்கு கதைச்சனால நான் வந்து கொஞ்சம் கவலையா தான் இருந்தது. ஆனா திரும்பி நான் பேக், நான் திரும்பி செய்வேன், நான் கட்டாயம் செய்வேன். ஆனா இந்த ஒரு விஷயத்துக்கு தான் எனக்கு என்ன செய்யறேன்னு சொல்லி தெரியல. என்னன்னு சொன்னா நானும் புதுசா யூடியூப் வீடியோ வந்து செஞ்சு கொண்டிருக்கிறனால சில சில பிரச்சனைகள் வருது. என்னண்டா இந்த அக்ரிகல்ச்சர் அந்த இதை வந்து எடுத்து போட்டது ஒரு புலை. இப்போ அது புலையா சரியான்னு சொல்லி தெரியல. இருந்தாலும் அவங்க இருக்கிற இடம் என்ன, இப்போ எந்த அளவுக்குள்ள யாரும் வந்து என்ன வீடியோ எடுக்கல தானே, அதே மாதிரி அவங்க இருக்கிற ஒரு இடத்துக்குள்ள நான் வந்து போய் அதை வீடியோ எடுத்தது புல என்று சொல்லி அவங்க சொல்லக்குள்ள நான் டீல் பண்ண வேண்டிய கட்டாயம். நீ அதுக்கு ஒன்றும் சொல்ல செய்ய சொல்ல இயலாது, மறு கதையோ இல்லாட்டி ஆர்கியூமெண்ட்டோ நான் பண்ண இயலாது. ஏன்னா அவங்க சொல்கிறாங்க அந்த வீடியோ டீல் பண்ணுங்க, அப்படி நீங்கள் டீல் பண்ண விரும்பலாட்டி அந்த துண்டை மட்டும் அழிச்சு போட்டு திரும்பி வீடியோவை போடுங்கன்னு சொல்லி. அப்போ அந்த துண்டை மட்டும் அழிச்சு போட்டு அந்த வீடியோ போட இயலான்ற காரணத்தினால இந்த வீடியோவை நான் ஃபுல்லாக டீல் பண்ணியிருந்தேன். அதே போல் வந்து இந்த பிரச்சனையெல்லாம் பார்த்துட்டு நீ ஓட போறியா, நீ ஹெல்பிங் வீடியோ செய்ய மாட்டியான்னு சொல்லி கேட்டால், இல்லை ஹெல்பிங் வீடியோ கட்டாயம் செய்வேன். நிறைய உடுப்பு இந்த வீடியோக்கள் எல்லாம் பார்த்து நிறைய பேர் நிறைய உடுப்புகள் தந்திருக்கிறாங்க. இந்த உடுப்புகளெல்லாம் கொண்டு போய் கஷ்டப்பட்டாங்களே கொடுக்கணுமென்ற என் ஆசை, கட்டாயம் கொடுப்பேன். கொடுத்து கட்டாயம் வீடியோ போடுவேன். ரைட், கட்டாயம் போட்டு தான் ஆவேன். இந்த வீடியோ கட்டாயம் பாருங்க. பாருங்க எப்படியெல்லாம் இந்த ஹெல்ப் பண்றவங்களை போட்டு முட்டைக்கி அடிச்சு உடைச்சி ஒரு வேலையை செய்ய விடாம ஆக்கணும்னு சொல்லி இந்த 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 நரியல் என்ன இந்த நரியல் வ வன்மம் பிடிச்ச நரியல் எப்படி பிளான் பண்றாங்கன்னு பாருங்களேன். அப்ப இப்படித்தானே கிருஷ்ணாவை நீங்க போட்டு வதைச்சிங்க, இப்படித்தானே கிருஷ்ணாவை போட்டு நீங்க இது செஞ்சீங்க. கிருஷ்ணாவை அரெஸ்ட் பண்ணது வேற ஏதோ ஒரு பிரச்சனைக்காக, ஆனா கிருஷ்ணா இந்த பிரச்சனைக்காக தான் அரெஸ்ட் பண்ணாங்க, இந்த பிரச்சனைக்கு அரெஸ்ட் பண்ணாங்க. கிருஷ்ணாட்ட ஒன்பது கோடி இருக்கு, பத்து கோடி இருக்கு, இத்தனை கோடி ரூபாய்க்கு ஒரு யூடியூபர் எப்படி வரும் அப்படி இப்படின்னு சொல்லி தேவையில்லாத கதையெல்லாம் காய்ச்சி கிருஷ்ணாவை போட்டு முட்டைக்கு ஆ நாற்பத்தஞ்சு நாள் ஜெயிலுக்குள்ள வச்சு என்னடா வருது இதால உங்களுக்கு லாபம்? என்ன இருக்கு இதால லாபம்? ஒரு லாபமும் இல்லை. ரைட்? அப்ப நீங்க செய்யற ஒவ்வொரு வேலையும் வந்து யூடியூபரை பாதிக்க போறது இல்லை. இப்ப நீங்க எனக்கு வந்து கேமை கட்டு எனக்கு இப்படி நீ செஞ்சு கொண்டிருந்தா என்ன பாதிக்க போறது இல்லை, ஏழை மக்களை தான் பாதிக்க போகுது. என்னால ஒரு ஒரு ஏழைக்கு, ஒரு கஷ்டப்பட்டவனுக்கு, ஒரு உடுப்பு இல்லாதவனுக்கு உடுப்பு போகுதுண்டா அந்த உடுப்பு இனி போகாது. அந்த ஏழை தான் பாதிக்கப்பட போறாங்க. ஹெல்ப் பண்றவங்களை ஏன் இப்படி இது செய்றீங்க? உங்களால ஒரு விஷயம் செய்ய இயலுமெண்டா செய்யுங்க, செய்ய இயலாட்டி வாயை மூடிட்டு பார்த்துட்டு இருங்க. எந்த வீடியோ உங்களுக்கு பார்க்க விருப்பம் இல்லைண்டா அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. என்ன உண்மையாவே நூறு வீதம் பிடிச்சி இந்த வீடியோ பார்க்குற சப்ஸ்கிரைபர் மட்டும் இந்த வீடியோவை பாருங்க. நீங்க மட்டும் இந்த யூடியூப்ல இருங்க. ரைட்? என்ன பிடிக்கல, நான் கதைக்கிறது பிடிக்கல, நான் கள்ள வேலை செய்கிறேன், நான் ஒரு கள்ளன் என்று சொல்லி நீங்க நினைச்சீங்கன்னா இந்த இப்பயே அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஓடுங்க. எனக்கு பிரச்சனையே இல்லை. நீங்க இருக்கிறதுனால எனக்கு எந்த விதமான லாபமும் இல்லை. ரைட்? என்ன உண்மையா பார்த்து உண்மையா நம்மளோட தம்பி, நம்மளோட புள்ள, நம்மளோட மகன், நம்மளோட செல்லம் தங்கம் என்று சொல்லி உண்மையா ரசிச்சு என்னுடைய உண்மைத்தன்மையை பார்த்து என்னை ரசிச்சு பார்க்குறவங்க இந்த யூடியூப்ல இருந்து என்ன பாருங்க. இல்லாட்டி இந்த வீடியோ வரக்குள்ள ஸ்கிப் பண்ணிட்டு போங்க, கிளிக் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப எனக்கு காலையில எழும்பினோடனே ஒரு சரியான ஒரு கவலையா இருந்துச்சு இந்த விஷயத்தை பார்க்கக்குள்ள. என்னன்னு சொன்னா, அந்த முதலாக வந்த அந்த கோல், அந்த கோல் காரணத்தினால தான் இந்த வீடியோவை நான் இந்த இந்த இருக்கிற வீடியோவை நான் ஃபுல்லாகவே டிலீட் பண்ணிட்டேன். இப்போ இருக்கிற இந்த இருக்கிற வீடியோ யூடியூப்பில் இல்லை, யூடியூப்லேருந்து தூக்கிட்டேன். என்ன காரணத்தினால தூக்கியிருக்கேன் என்றதை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவால் வந்த பிரச்சனையும் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். ஏனெண்டா இப்படித்தான் ஒரு விஷயத்த உங்கள்கிட்ட சொல்லாமல் எனக்கு செய்யறதுக்கு விருப்பம் இல்லை. என்ன நடந்தாலும் இனிமேல் என்ன நடக்க போகிறது என்றும் இனிமேல் என்ன நடந்தாலும் எல்லாவற்றையும் ஏ டு செட் உங்கள்கிட்ட சொல்றதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன். விளங்கிட்டா? அப்போ ஒவ்வொரு நாளும் எனது வாழ்க்கையில் நடக்கிற பிரச்சனைகள், எனக்கு வர எல்லா பிரச்சனைகளையும் உங்கள்கிட்ட நான் கட்டாயம் சொல்லுவேன். ரைட்? அதே போல் வந்து இந்த வீடியோ இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு திரும்பி ஒரு ஆசையாக அந்த வீடியோ பார்க்கறதுக்கு வந்திருந்தால், இல்லைன்னு சொன்னால் இந்த வீடியோ அனுப்பி வேறு யார்ட்டையும் உதவி எடுப்போம்னு சொல்லி நீங்கள் நினைச்சிருந்தால், இந்த வீடியோ இந்த லிங்க் எடுத்து நீங்கள் யாருக்கா ஷேர் பண்ணியிருப்பீங்க. அந்த லிங்க் வந்து இப்போ ஆன் பண்ணால் ஒன் ஆகாது. அப்போ யோசிப்பீங்க, என்ன காரணத்தினால இவன் டீல் பண்ணிட்டான், ஒருவேளை வந்து அந்த யூடியூபர் கதைச்சே வந்து உண்மைன்றனால பயந்து இவன் டீல் பண்ணிட்டானோ என்று இப்படியெல்லாம் இனி வதந்திகள், இப்படியான பிரச்சனைலாம் வரும். இப்போ எல்லார ஃபோக்கஸும் BATTI BOYZ இப்படியே திரும்புது, எஸ்கே பிளாக்ஸுக்கு சப்போர்ட். அப்போ எஸ்கே பிளாக்ஸுக்கு சப்போர்ட் பண்ணுறதுனால பேட்டி பாயும் ஒரு கள்ளன், காவாலி, ஆன்டிமாரை வந்து வச்சிருக்கிறான், காவாலி கள்ளன், காசை களவெடுக்கிறான், புலம்பெயர் தமிழர்கள் காசுகளை எடுக்கிறான். ஏனென்றால் பேட்டி பாய் வந்து எஸ்கே பிளாக்ஸ் சப்போர்ட்டர், பேட்டி பாய்க்கு வந்து எஸ்கே பிளாக்ஸ் தான் தலைவர் என்ற கதைகள் எல்லாம் தாண்டி நீ என்னத்தை கதைச்சாலும் நான் செய்கிறதை செய்யத்தான் போறேன். விளங்கிட்டா? இந்த வேலையை நான் கொண்டு போய் நடத்தத்தான் போறேன். நீங்க என்னத்தையா கதைங்க. நான் இந்த வீடியோ போட்டது வந்து இந்த வீடியோவை என்னத்துக்காக டீல் பண்ண, இந்த வீடியோ உதவி செய்கிற ஒரு யூடியூபருக்கு எப்படியெல்லாம் பிரச்சனை வருது என்றதை தான் இந்த வீடியோ மூலமாக சொல்ல வந்தேன். ஸோ கைஸ், thank you. இவ்வளோ நேரமாக இந்த வீடியோ பார்த்து இவ்வளோ நேரமாக பொறுமையாக கேட்டு எல்லா எல்லா பிரச்சனையும் கேட்டதுக்காக thank you. கட்டாயம் போயிட்டு அவரை வீடியோ போயிட்டு பாருங்கண்ணே, பாருங்க அவர் என்னை பற்றி எப்படிலாம் காய்ச்சிருக்கிறேன்னு சொல்லி. புலம்பெயர் தமிழர் காசு எடுப்பேன், பதினஞ்சு லட்சம் ரூபா வந்து அஞ்சு லட்சம் ரூபா உதவி செஞ்சுட்டு பத்து லட்சம் ரூபா ஆட்டையை போட்டுருவேன், இப்படிலாம் காய்ச்சிருக்கார். என்ன இன்னொரு விஷயம் இதில் நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன் என்னண்டா, அவர் ஒரு விஷயம் விட்டுருக்கிறேன் என்னண்டா, நான் ஒரு ஹெல்பிங் வீடியோ வந்து போட்டு காசு வந்து கேட்டிருந்தா ஒரு ஆளுக்கு, அவ உத உதாரணம் சொல்லுமே, இந்த நபருக்கு வந்து ஒரு ஒரு லட்சம் ரூபா காசு வேணும் என்று சொல்லி நான் யூடியூப்ல வந்து வீடியோ நான் கேட்டு போட்டிருந்தால், இந்த வீடியோவை பார்த்து ஒரு வெளிநாட்டில் இருக்கிறாங்களோ உள்நாட்டில் இருக்கிறவங்களோ யாரோ ஒரு ஆள், தம்பி மகன் உனக்கு நான் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா காசு கொடுக்க தாரன் மகன், அதை கொண்டு போயிட்டு இந்த இருக்கிற நபருக்கு உதவி செய் என்று சொல்லி நீங்கள் தாரீங்க. இதே போல் வந்து மூன்று நாலு பேர் வந்து எனக்கு காசு அனுப்புவாங்களாம், ஐம்பதாயிரம் அனுப்புவாங்களாம், ஒரு லட்சம் அனுப்புவாங்களாம், அஞ்சு லட்சம் அனுப்புவாங்களாம், பத்து லட்சம் அனுப்புவாங்களாம் என்று இந்த இருக்கிற யூடியூபர் சொல்லியிருந்தேன். அப்போ நான் ஒரு வீடியோ போட்டு நான் பத்து பதினஞ்சு பேர்கிட்ட காசு வாங்குறேன் நான், ரைட்? அப்படி பத்து பதினஞ்சு பேர்கிட்ட காசை வாங்கிட்டு நான் என்ன செய்யணும்னு சொன்னால், ஒரு ஆள் காசை மட்டும் கொண்டு உதவி செஞ்சுட்டு மிச்ச காசை அவ்வளோத்தையும் சுருட்டி பொக்கோட்டுக்குள்ள அடிச்சுட்டு போயிடுவேன்.
ஒரு விஷயம் அதான் நான் சொன்னேனே, உண்மையாவே ஒரு விஷயத்தை ஸ்டடி பண்ணி இந்த மனுஷன் கதைக்கிறானா இல்லாட்டி ஸ்டடி பண்ணாமல் கதைக்கிறானான்னு சொல்லி எனக்கு தெரியல. அப்படி எப்படி செய்யற? ஜென்ரல் நாலேஜ் என்ற ஒன்று வேணும் என்ன. ஒரு இல்லை, நான் உண்மை உண்மையாவே களவு எடுக்கிறேன், ரைட், நான் களவு எடுக்கிறேன் பார்ப்போம், ரைட், நான் ஒரு கள்ளன் பார்ப்போமே. அப்படி கள்ளன் பார்த்தா லொஜிக்கை வந்து பார்ப்போம் என்ன, கள்ளன் எப்படி செயற்படுவான் என்ற ஒரு லொஜிக்கை பார்ப்போம், ரைட். எனக்கு வந்து ஒரு பத்து பேர் காசு அனுப்புறாங்க, நான் ஒரு ஆள் வீடியோ போடுறேன், ரைட். அப்போ ஒவ்வொரு ஆளும் ஒரு லட்சம் ஒரு லட்சம் பத்து லட்சம் ரூபா வந்துட்டு, ரைட். நான் உண்டு இப்போ இந்த இருக்கிற நபருக்கு பத்து லட்சம் ரூபாய்க்கு உதவி செய்யணும். உதவி செஞ்சு வாட்ஸ்அப்பில் இப்போ நான் உதவி செய்யல என்ன சொல்ல போகிறேன், பேரை சொல்லாட்டியும் வாட்ஸ்அப்புக்கு கடைசியில் இருக்கிற நம்பரோ இல்லாட்டி வேறு ஒரு மறைமுகமான பேரை சொல்லக்குள்ள அந்த காசு தந்தவருக்கு அந்த பிரச்சனை வந்து கிளியர் ஆகும். அப்போ நான் கொடுத்த காசு உதவி செய்யப்பட்டிருக்கேன். அப்போ பத்து பேர் வந்து பத்து பேரில் ஒரு ஆளோட காசுல உதவி செஞ்சுட்டு ஒன்பது பேரோட காசு பெண்டிங், ரைட். அப்போ இந்த ஒன்பது பேரும் வந்து சும்மா இருப்பாங்களோ? ஆ, அவங்க சண்டை பிடிக்க மாட்டாங்க. அவங்க கேட்பாங்க, மகன் ஒரு லட்சம் ரூபா உதவி செஞ்சிருக்கீங்க, நாங்கள் அனுப்பின காசும் இருக்குன்னு, ஓகே, உங்களுக்கு வேறு எதுவும் பிரச்சனையோ வேறு எதுவும் கஷ்டப்பட்டாக்கள் இருந்தால் அவங்களுக்கு நீங்கள் உதவி செய்யலாம் என்று சொல்லிட்டு அவங்க இருப்பாங்க. தந்துட்டு போய் வாட்ச் பண்ணி கொண்டிருப்பாங்க. நான் இந்த ஒவ்வொரு நடைமுறைகளையும் ஒவ்வொரு இந்த மூவையும் வந்து அவங்க பார்ப்பாங்கண்ணே, நான் என்ன செய்யறேன்னு சொல்லி. இப்போ நான் வந்து அதுக்கு பிறகு ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு இன்னொரு ஆளுக்கு உதவி செய்யக்குள்ள அந்த ரெண்டாவது நம்பர் பேரை சொல்லி கொடுப்பேன். அப்ப இப்படி பேரை சொல்லாம அவங்களோட காசை நான் கொள்ளையடிக்கலாமோ? அப்படித்தான் கொள்ளையடித்தா அவங்க விடுவாங்களா? அவங்க கஷ்டப்பட்டு பணிக்குள்ள வந்து கஷ்டப்பட்டு அனுப்புற காசு வீண் போகுமா? அப்படித்தான் நான் தான் கொள்ளையடித்தா நான் வந்து நன்றாக இருப்பேனா? நான் சந்தோஷமா இருப்பேனா? எனது அம்மா நல்லா இருப்பாங்களா? இந்த வீடு நல்லா இருக்குமா? நான் நடுத்தருவில் பிச்சை எடுக்க வேண்டிய நிலைமையில வந்து நிற்பேன். கடவுள் கட்டாயம் எனக்கு வந்து அந்த தண்டனையை தருவீர். இன்னொருத்தண்ட காசை நான் களவெடுத்து இன்னொருத்தண்ட பொய்ய சொல்லி நான் வாழ்ந்தால் அந்த காசு வந்து எனக்கு நிரந்தரமா இருக்காதே. எப்படி அப்படி வாழுவேன்? எப்படி நல்லா இருக்கிறேன்? எப்படி கடவுள் என்ன நல்லா வச்சிருக்கிறார்? கை காலெல்லாம் வச்சு என்னை பிளெஸிங்காக வச்சிருக்கிறீர். இன்னொருத்தன் எப்படி நான் கடன் இதை களவெடுத்தால் நான் எப்படி நன்றாக இருப்பேன்? யோசிச்சு பாருங்க. அப்ப இப்படியான பிரச்சனைகள் இருக்கு. அப்ப வெளிநாட்டுல இருந்து காசு அனுப்பி போட்டு அவங்களும் கணக்கு விளக்கு இல்லாம இப்ப உதாரணத்துக்கு சொல்லுவோமே, இப்ப எனக்கு ஒரு ஆள் ஐம்பதாயிரம் ரூபா அனுப்பி அனுப்புறேன். நான் அந்த ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு உதவி செஞ்சுட்டேன் போட்டு ரெண்டு மீன் சாப்பாடு வாங்கி கொடுத்துருக்கேன் அம்மா ரெண்டு விட்டு வீடியோ முடிச்ச சரியா? அவங்களுக்கு அறிவு இல்லையா மண்டையில? ஆ, ரெண்டு மீன் சாப்பாடு என்ன இருபத்தாயிரம் இருபத்தாயிரமோ ஒரு மீன் சாப்பாடு ரவில? அப்ப அவங்களும் இந்த இருக்கிற இலங்கையில் இருந்து தான் புலம்பெயர்ந்து தான் வெளிநாட்டுக்கு போயிருக்கிறாங்க. அவங்களும் படித்தவர்கள், டிகிரி முடித்தவர்கள், உலக அறிவு அவங்களுக்கும் இருக்கு, எல்லா அறிவும் அவங்களுக்கு இருக்கு. அவர்கள் எதுவும் மொக்கு இல்லை. புலம்பெயர்ந்த தமிழர்களை நீங்க கேவலமா கதைக்காதீங்க.
நம்ம வெளிநாட்டுல இருக்கிற முட்டா பசங்களுக்கு.
அவங்க எங்களுக்காக, எங்களுடைய தமிழர்களுக்காக, அவங்களோட நாட்டுக்காக அவங்களோட மக்களுக்காக கஷ்டப்பட்டவர்களுக்காக கஷ்டப்பட்டு அனுப்புற காசை இப்படி கதைக்காதீங்க. உங்களால புகழ்ந்து கதைக்க முடியலன்னு சொன்னா வாயை மூடிட்டு பொசுக்கண்டு இருங்க. உங்களால எதுவும் செய்ய முடியல, ஒன்றும் சொல்ல முடியல, சும்மா ரூமுக்குள்ள குந்திட்டு இருந்துட்டு அவனை பத்தி கேவலமாக காய்க்கிறதும் இவனை பத்தி கேவலமாக காய்க்கிறதும். அது என்னன்னு சொன்னா அந்த ஃபேமஸான யூடியூபர்ஸை வந்து வச்சு கலாய்ச்சி கதைக்கக்குள்ள உங்களுக்கு வியூஸ் கூடும்னு எனக்கு தெரியும். அப்ப இப்ப என்னை பத்தி நீ வந்து இப்ப டேக் பண்ணியோ என்னை பத்தி நீ கதைச்சனால உனக்கு வியூஸ் கூட போறது இல்லை. ஏன்னா நான் நார்மல் யூடியூபர். இதே இது நீ எஸ்கேஎன்ஆவையோ இல்லாட்டி வேற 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 பெரிய பெரிய யூடியூபர்ஸையோ இர்ஃபான் விவியோ வேற வேற பெ- வேற நிறைய பேர் இருக்கிறாங்க ஃபேமஸான விஜே சிந்துல இருக்கிறாங்க. இப்போ அவங்களெல்லாம் பத்தி நீ டேக் பண்ணி விஜே சிந்து கன் கல்லன், இவன் இர்ஃபான் வியூ கல்லன் என்று சொல்லி நீ போட்டா எனக்கு தெரியும் உனக்கு வியூஸ் அள்ளும். உனக்கு வியூஸ் அல்லுன்னா உனக்கு காசு வரும்ன்றது எனக்கு ஒரு யூடியூபராக எனக்கு தெரியும். ஆனால் நீ புலவிட்டு என்ன நீ டேக் பண்ணிட்ட, இதை வந்து ஒரு பெரிய இன்னொரு பெரிய ஒரு யூடியூபரை டேக் பண்ணியிருந்தீங்கன்னா உனக்கு நிறைய வியூஸ் போயிருக்கும், நிறைய காசு வந்துருக்கும். ஆனால் எந்த தமிழைன்னு எடுத்து நீ போட்டு வீடியோ செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நீ என்னட்ட நீ கேட்டும் செய்யலை அந்த வேலையை. அப்போ யோசிச்சு பாருங்க, கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு அவங்க உதவி செய்கிறாங்க, அவங்கள வந்து நீங்கள் இன்னும் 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 போட்டு இது பண்ணி கொண்டு இருக்க வேணாம். அதே போல் அவங்க வந்து மொக்குகள் இல்லை காசு அனுப்பி போட்டு இது செய்யறதுக்கு. இப்போ கிருஷ்ணானாவுக்கு கூட இப்படியான பிரச்சனைலாம் வந்து இப்போ எல்லா பிரச்சனையும் முடிச்சு சிங்கம் மாதிரி தனியே வந்து குந்தி கெத்தா இருக்க, ரைட்? அப்போ இந்த வீடியோ இதோட முடிச்சு கொள்றேன் காய்ஸ். இதுதான் பிரச்சனை. உங்களோட பிள்ளையா, உங்களுடைய தம்பியா, அண்ணனா, உங்களுடைய வீட்டில் ஒருவனா, நான் இந்த பிரச்சனையை உங்கள்கிட்ட சொல்லுவேன்னு சொல்லி யோசிச்சு நான். அப்போ ஒவ்வொரு ஆட்களுக்கும் தனியே தனியாக கால் பண்ணி சொல்ல இயலாது, ஒவ்வொரு ஆட்களுக்கும் தனி தனியாக வாய்ஸ் ரெக்கார்ட் போட இயலாது. அதனால தான் இந்த வீடியோவை நான் மேக் பண்ணி நான் போடுறேன். அப்போ எல்லாரும் பார்ப்பீங்க, ஒரே தரத்தில் எல்லாம் பார்த்துருவீங்கன்ற ஒரு நம்பிக்கை. மற்றபடி இந்த வீடியோவை நான் எடுக்கணும், இந்த வீடியோ எடுத்து இன்றைக்கு ஒரு கண்டன் இல்லையே ஏதோ ஒரு கண்டனாக போடுவோம் என்ற நோக்கத்தில் போடலை. உண்மையான விஷயம் இதுதான், எனக்கு நடந்த பிரச்சனை. அதனால் இந்த வீடியோ டெலிட் பண்ணிட்டேன் கைஸ். ஓகே, இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கொள்கிறேன். Thank you guys, bye bye bye.